3லேருந்து 4 பேர் சேர்த்தி அதை பத்திரமா பிடிச்சிட்டு வராங்க. மாலை ஏதாச்சும் கட் ஆகிடும்னு சொல்லிட்டு கிளியராக கட்டி மேலே ஒரு 4 பேர் கட் அவுட்டுக்கு மேலே இருக்காங்க. சுமார் 28 அடி கட் அவுட்டு சுற்றி சார்வை கட்டியிருக்கிறாங்க. எந்த ஒரு தொந்தரவும் ஆகாத மாதிரி மேலே மேலே நின்றுட்டு எல்லாத்தையுமே கிளியராக வாங்கி அழகாக ஜோடிக்கிறாங்க மாலைங்களை. கீழேருந்து ஜனங்க அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக செய்கிறாங்க. நல்லா நான் பார்த்துட்டு இருந்தேன். ஒவ்வொரு அசைவையும் நாங்கள் படம் பிடிச்சிக்கிட்டு இருந்தோம். ரொம்ப பெரிய விஷயங்க இதெல்லாம். வந்து இப்போது புரட்சி தலைவர் சுமார் மறைந்து 38 வருஷம் ஆயிடுச்சு. 38 வருஷம் ஆன தலைவருக்கு இப்படியே போட்டு வரவேற்பா? அவர் இருக்கும்போது செய்திருந்தாவது ஏதோ ஒரு அரசியல் லாபத்துக்காகவோ ஏதோ ஒரு லாபத்துக்காகவோ சீட்டுக்காகவோ இல்லை எது நோட்டுக்காக எதுக்கோ ஒன்றுத்துக்கு செய்தாங்கன்னு சொல்லலாம். அவர் மேலே வச்சிருக்கிற அன்பு பாருங்க. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற ஒரு வார்த்தைக்கு ரொம்ப பொருத்தமானவருங்க. பாருங்க.